ऐ अल्लाह, तू ही अता, तू जूदो सखा, हम हैं तेरे मंगते, खाली दामन भर दे, आज कुछ ऐसा।
இஸ்லாம் சொல்லுது பொன் பாருங்க. அந்த பொன் பாக்குறத பிசினஸ் ஆக்கிறவானம், முடிவாக்கிறவானம். ஒன்னாவது பார்த்துட்டு தான் முடிவு செய்யற, அதான் இதாண்டு. சில மாப்பிளமா போற ஊவி கட்டு போற மாதிரி புரோக்கர் ஒரு 6 இடத்த வச்சுட்டு வார, இவர் ஒருத்த வச்சுட்டு இங்கேயும் பார்த்துட்டு அங்கேயும் பார்த்துட்டு இங்கே பண்ணி நான் வெசர் பார்க்கவா போறேன். ஒரு 6 இடத்துல பார்த்துட்டு நேரத்தை 6 இடத்துல பார்த்தோம். ஒரு சகோதரர் சொன்னார், 6 இடத்துல பார்த்தோம் சரி வரல, நீங்க எப்படி கொஞ்சம் அழகா இருக்கு, உங்க மூஞ்ச ஒன்னாவது கண்ணாடியில பாருங்க. எங்களுக்கு முடிவில்லை. இந்த அநியாயம் செய்வான். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இன்றைக்கு தலாக் நடக்கிறதுக்கு பிரதானமான 3 விஷயம். ஒன்று, ஷரியத்துடைய முறையில பார்த்தா எங்கட நோக்கம் பிழை, எங்கட நோக்கம் திருமண நோக்கம் இல்ல. ரெண்டாவது, இதோட ரிஃப்ளெக்ஷன் நாங்க பாக்குறோம். டிவோர்ஸ் தலாக் கேஸ்ல பார்த்தா முக்காவாசி உம்மா மதிக்கிறல்ல, எங்க தாத்தாவை மதிக்கிறல்ல, வீட்டு வேலை செய்யறல்ல, எல்லாம் ஆயமாக கேஸ போட்டுதான் பொண்டாட்டியை டிவோர்ஸ் பண்றாங்க. ரெண்டாவது விஷயம், பொன் பார்க்க போறது பதுவா பெற்ற நிலைமை. மூணாவது, ஆம்பளைல் விளங்கின மனிஸ்ததா அமின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இந்த ஹதீஸுக்கு கருத்து ஆன்ம சக்தி மட்டும் இல்ல, கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டிய வச்சு பாக்குறதுக்கு சக்தி இருக்கணும். சொந்த பாக்குற சொன்னா வக்கு இருக்கணும். நான் ஏண்ட பொண்டாட்டிய வச்சு பாக்குறதுக்கு என்ன முதுகுல முள் இருக்கணும். இன்றைக்கு என்ன செய்யறோம்? மாப்பிள்ள குவைட்ல, மாப்பிள்ள துபாயில, மாப்பிள்ள சவுதியில வந்து அவர் ஒரு ரெண்ட காரன் எடுத்துக்கொண்டு அவர் ஊர்ல சுத்துற சும்மா புராக்ல சுத்துற மாதிரி. இப்ப சொல்ற கல்யாணம் பேசுறீங்களே, மாப்பிள்ள என்ன சொல்லி, மாப்பிள்ள வெளிநாட்டுல 2 மாசத்துல விசா முடியறது யாருக்கும் தெரியாது. மாப்பிள்ள வெளிநாட்டுல, மாப்பிள்ள வெளிநாட்டுல அனுப்பி விட்டாங்க, மாப்பிள்ளைக்கு ஒன்றும் இல்ல. இது ஆண்களோட சைட் பாருங்க. ஒரு தொழில வச்சுட்டு கல்யாணம் முடியும். 20 வருஷமா பொத்தி பொத்தி தந்து வச்சு வளர்த்து போட்டு உங்களோட கையில பிந்தி ஏண்ட மகளை உங்களுக்கு ஒப்படைக்கிறேன் என்று சொல்றது, நீங்க சும்மா வாழ்ந்துட்டு போறதுக்கு இல்ல, உம்மா வாப்ப பார்த்ததை விட ஒழுங்கா பார்க்கணும் என்றதுக்காக வேண்டியதான். உம்மா வாப்ப பார்த்ததை விட ஒழுங்கா பார்க்கணும் என்றதுக்காக வேண்டித்தான். இன்னைக்கு முக்காவாசி மாப்பிளமா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா என்ன தொழில்? வெளிநாட்டுல. அதுலயும் போக்கர் மாமா போட்டு கொடுப்பாரு, வந்து பொண்ணை கூட்டிட்டு போறா. இவர் எம்பசிடர் தானே. முடிச்சு 2 மாசம் இதே போல கூட்டிட்டு போறோம்னு எத்தனை பேருக்கு ஸ்ரீலங்கா இருக்காங்க. முடிச்சு 2 மாசம் கூட்டி போறோம். வாரங்கள்லாம் முடிச்சு கூட்டிட்டு போறதுதான் வேண்டாம். துபாயில, குவைட்ல, கத்தார்ல இடம் இல்ல பாருங்க, மக்கள் இல்ல, இவரை தான் கூப்பிடுறாங்க. முடிச்சவரை பார்த்தா 2 மாசத்துல அவன் சிலோன்ல.
இந்த காலி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு தலாக் நடந்துச்சு. கடைசி கட்டத்துல அல்லாஹ் பாதுகாத்தான். இப்படிதான் இந்த காலி டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி வந்து 2 மாசத்துல கூட்டி போறான், 2 மாசத்துல அவன் வீட்டுல ஏமாற்றுவானம். உண்மையை சொல்லி கல்யாணத்தை முடிங்க. கல்யாணம் பேசின சரி, பேசுற விதத்துல நடத்துற ஏமாத்து. இன்றைக்கு பேச்சுவார்த்தையா மாமா கோப்படி, மாமா வாங்க, பெரியப்பா வாங்க, தாத்தா வாங்க, குடும்ப போதர்ல இல்ல. இவன் தாம்பலாடுற மாதிரி எங்கட மாமாட மச்சண்ட சாச்சட மவள் இல்லையா, எங்களுக்கு மச்சான் வாங்கன்னு கூப்பிடுற. இப்ப கல்யாண பேச்சுவார்த்தைக்கு வந்தா எல்லாம் மாஸ்டர் மாறும், டாக்டர் மாறும், ஹஸ்ரத் மாறும். சுபானல்லா, சிலோன்ல இதே மாதிரி கப்பாத்து குப்பு தரம் இல்ல, அவ்வளவு ஜோடி பொருத்தம். கல்யாணம் முடிஞ்ச பிறகு பார்த்தா ஒத்தனும் இல்ல, சண்டை பிரச்சனை வரசல. என்னென்ன எல்லாம் போர்டர்ல போன ஆட்கள். ஏன் ஏமாத்து? கல்யாணம் பேசுறதுக்கு பேச்சுவார்த்தைக்கு குடும்பத்துல தூரத்துல உள்ளவங்க கொண்டாங்க, நன்மை தீமை வந்தா பேசுறதுக்கு உட்கார்றவங்களை கொண்டாங்க. அவர் கூலி வேலை செஞ்சாலும் சரிதான். பொண்ணூட்டுல பிரச்சனை என்ன? பொண்ண கொணப்பேத்து அவளுக்கு அடிக்கிற தீந்த அல்லாஹ் அக்பர், ஊரில் கண்டாலும் சொத்தாவாங்களாய்க்கும். இவ்வளவு பசுந்தாண்டு அவ்வளவுக்கு தீந்தைய பூசி கொண்டாந்து வைக்கிற பொன் பார்க்க மாப்பிள்ளை ஏற்கனவே பசியில வார கண்ட சிறி ஹாம் என்ற குடிச்ச பிறகு 2 மாசம் போக்கல இவள்கிட்ட மோத்த பார்க்கல, மாப்பிள்ளை யோசிக்கிற இதா பொண்டாட்டி. இன்றைக்கு அதிகமான பெண்கள் பொன் காட்டுறீங்க எங்க? சொந்த வீட்டுல பொன் காட்டின வாப்பமார் எத்தனை பேர்? நாளைக்கு பொன் பார்க்க வாராம், அப்ப மாமா வீட்டுல வச்சுக்கொள்வோமே, சாத்த வீட்டுல வைப்போமே, அவங்களோட வீடு நல்ல இல்லையா, எங்களோட வீடு கொஞ்சம் அசிங்கம் இல்லையா? இதெல்லாம் ஏமாத்து. நீங்க பலவ வீட்டுல இருந்தாலும் சொந்த வீட்டுல வச்சு பொண்ணை காட்டுங்க. இஷ்டம் என்றா முடிப்பான், இல்லைண்டா போவான். என்ன நடக்குது? பொண்ணுக்கு பூசிக்கிற தீந்தையும் போய் பொண்ணுக்கும் பக்கமூனா போட்டு ஊடும் சொந்த ஊடு இல்ல, வந்திக்கிறவனும் நாடகத்துக்கு வந்த மாதிரி ஆட்கள், அவங்களும் வார மாப்பிள்ளையும் வார வெசல்லையும் கேடிஎச்ல. இப்பதான் ரெண்ட் கார் நம்பர் போடாம வருது, அவங்களும் வந்து இறங்குற கேடிஎச்ல. இவங்க வெசல்ல, அவங்க கேடிஎச்ல. இவங்களோட வீட்டுக்கு டைல், அவங்களோட வீட்டுக்கு டெராசோ. பெரிய கோடீஸ்வர கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சு 2 நாள்ல பார்த்தா ஒத்தனை காணோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்துல கூட சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, மோசடி செஞ்சவன் எங்களை சார்ந்தவன் அல்ல. சாதாரண ஒரு தானியத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை போட்டு பார்த்தாங்க, உள்ள ஈரமாயிருச்சு. சொன்னாங்க, ஈரமா இருக்கிறத வெளியெடுத்து வைக்கேன். அவங்க ஒன்றும் பேசல. சொன்னாங்க, யாரு மோசடி செய்யறவங்களோ எங்களை சார்ந்தவன் அல்ல. சாதாரண எங்கட பாசல சொன்னா அரிசி பருப்புல மோசடி செஞ்சாவே முஸ்லீம் இல்லைண்டா, ஒரு பொம்பளை புள்ளையோட வாழ்க்கையில மோசடி செஞ்சா எவ்வளவு பெரிய பதுவாமா.
எனவே கண்ணியத்துக்குரிய கணவான்களே, மூணு விஷயத்தை தான் உங்கள் முன்னால வைக்கிறார். இதை நாங்க செஞ்சாலும் சமூகத்துல முக்காவாசி தலாக்கு இல்லாம போகும். ஒன்று, திருமணத்துடைய நோக்கத்தை மாத்துங்க. ரெண்டாவது, நாங்க எப்படி பொண்ணை பார்க்கணும் என்று முடிவு செஞ்சுட்டு போய் பாருங்க, எல்லா பொண்ணையும் பார்த்து தெரியவானம். மூணாவது விஷயம், உங்களோட தொழில், உங்களோட அந்தஸ்து, உங்களோட வருமானத்தை உண்மையா உண்மையா சொல்லி கல்யாணம் முடிங்க. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அன்பையும் ரஹ்மத்தையும் அவன் கையில வச்சிருக்கிறான். நாங்க எங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறது தான் கிடைக்கும். நீங்க என்ன கூத்து பண்ணினாலும் உங்களுக்கு யார அல்லாஹ் நாடிக்கிறானோ அதுதான் கிடைக்கும். ஆனா அந்த வரக்கூடிய பொன் அல்லது வரக்கூடிய அந்த கணவன் அல்லது மனைவி, இவங்களோட உள்ளத்துல அன்பை போடுறது அல்லாத காது, அல்லாத கையில் இருக்குது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், வஜஅல பைனக்கும் மவத்தத்தம் வரஹ்மா. உங்களுக்கு இடையில அன்பை வச்சிருக்கிறது எங்கட அத்தாட்சிகள் நின்று உண்டு. நல்லா விளங்கிக்கோங்க வாலிப புள்ளே, பண அழகால மட்டும் வாழ்க்கை சந்தோஷமா இல்ல, பணத்தால மட்டும் சந்தோஷமா இல்ல, படிப்பால மட்டும் குடும்பத்தால மட்டும் சந்தோஷமா இல்ல. துன்கல் மராத்துலி அர்பா, நாலு காரியங்களுக்காண்டி கல்யாணங்கள் நடக்கும். ரசூல்லா சொல்லிட்டாங்க, நாலு காரியங்களுக்கு கல்யாணம் நடக்குது. லிமாலியா ஒலி ஜமாலியா ஒலி அகபியா, பணத்துக்கும் முடிக்கிறாங்க, குடும்பத்துக்கும் முடிக்கிறாங்க, வம்சத்துக்கும் முடிக்கிறாங்க, ஆனா அழகுக்கும் முடிக்கிறாங்க. பல்ஃபர் பிதாத்தி தீன். ஆனா தீனை தேர்ந்தெடுங்க, பொண்ணுக்கு மார்க்கம் வைக்காந்து பாருங்க, தீனோட வாழ முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் பேசின எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தெளிவை தந்தருவானாக.
अल्लाह है अल्लाह है अल्लाह तू ही अता।